Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே அருமையான கொத்தவரங்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு அருமையான காம்பினேஷன்னு சொல்லலாம். ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க அந்த டேஸ்டான கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு கொத்தவரங்காய் எடுத்துருக்கிறேன். இதை சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற காம்பு பகுதியும் அடியில் இருக்கிற கருப்பு கலரில் ஒரு ஸ்கின் மாதிரி இருக்கும், அதையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிட்டு கொத்தவரங்காயை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவி செய்ய போகிறோம். இந்த மாதிரி பெரிய சைஸாக எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே காயை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதில் நல்லா காய் வதங்கி வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம கிரேவியே செய்ய ஆரம்பிப்போம். இந்த ப்ராசஸ் செஞ்சுட்டு நம்ம காயை வந்து கிரேவியோடு சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டலில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டிங்க, அவ்வளவு அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி இருக்குங்க. பன்னீருக்கு பதிலாக நம்ம கொத்தவரங்காய் சேர்க்குற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ காய் வந்து வதக்கி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வந்து குக் பண்ணி எடுத்துடலாம். காய் வந்து நல்லா வதங்கிட்டு வரணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே வதங்கிடணும். இடையில இடையில திறந்து திறந்து நல்லா கிளறி விடுங்க. காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். காய் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சோன்னே கரண்டியில் எடுத்து கொஞ்சமாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துகிட்டு ஒரு நைஃபோ இல்லை கையிலையோ வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக நசிகிறதுக்கு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு காய் வெந்துருச்சு, ஆனால் ஒரு காய் வேகலை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டோம்னா ஈஸியாக வெந்துடும். ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட விட்டேன், நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா நசிஞ்சு வரணும். அப்போ தான் காய் வந்து நரிச்சு நரிச்சுன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது எல்லாமே வதங்கினோடனே வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது, அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடுங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் வந்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. தேவைப்பட்ட எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சுல்ல, இந்த அளவுக்கு வதங்கினோடனேயே ரெண்டு பச்சை மிளகாவாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இது கூட மூணு தக்காளி பழம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா தக்காளி பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். அதை வந்து கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து வறுக்காத பச்சை வேர்க்கடலைனால வறுத்துக்கிறேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுந்து வந்தோடனேயே அதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரம் நல்லா கெட்டியாகவும் ஆயிருக்கு. இது வந்து நல்ல ஒரு திக்கான தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலாவாக வேறு எந்த பொருளும் சேர்க்க தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுமானது. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா சேர்த்து அந்த தக்காளியோட வதங்கிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலாவோட பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா கொதிச்சு வரணும். இது வதங்கினோடனே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்குரிய பேஸ்ட் ஐட்டத்தை அரைச்சி எடுத்துடலாம். நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு பொரிகடலை இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு செய்யும்போது கிரேவி வந்து நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியே இருக்கக்கூடாது. நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரேவி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நம்ம பேஸ்ட்டு சேர்த்தோன்னே அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடையில இடையில கலந்து விடுங்க. இது நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றிட்டு நல்லா கெட்டியாகி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு மேலே தெளிஞ்சு வர வரைக்கும் இதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இடையில கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும்.
இப்போ எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு நுரைச்சி வந்துருச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. அதே நேரம் கிரேவி வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற சீனி அவரைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எங்கள் ஊர் சைடு வந்து சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம். கொத்தவரங்காவை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இது கூட கடைசியாக ஹைலைட்டாக பார்த்திங்கன்னா கஸ்தூரி மெத்தி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மெத்தி இருந்தது சேர்த்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டான கொத்தவரங்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் ஏன் இட்லி தோசை கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. நான் கூடலாம் இதை வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் எதுவும் யூஸ் பண்ணல, வாங்க முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி காய் இருந்ததுன்னா இதை வச்சு செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.